ஞானத்தின் ஊற்று. நாளாகமத்தின் முதலாம் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் உன்னை இஸ்ரவேலின் ராஜாவாக்குவார். ஜனங்களை வழிநடத்தும் கர்த்தருடைய சட்டங்களை மதித்து கட்டுப்பட்டு நடக்கவும் தேவையான ஞானத்தையும் புரிந்து கொள்ளும் திறனையும் தேவனாகிய கர்த்தர் உனக்கு வழங்கட்டும். கர்த்தர் உன்னை இஸ்ரவேலின் ராஜாவாக்குவார். ஜனங்களை வழிநடத்தவும் கர்த்தருடைய சட்டங்களை மதித்து கட்டுப்பட்டு நடக்கவும் தேவையான ஞானத்தையும் புரிந்து கொள்ளும் திறனையும் தேவனாகிய கர்த்தர் உனக்கு வழங்கட்டும். பாபிலோனியர்களின் ஞானத்தை பெறுவதில் தானியேலும் அவருடைய தோழர்களும் தங்கள் சக மாணவர்களை விட மிகவும் வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்களின் கற்றல் தற்செயலாக வரவில்லை. அவர்கள் எல்லா ஞானத்திற்கும் மூல காரணமாக தங்களை இணைத்து கொண்டு கடவுளை பற்றிய அறிவை தங்கள் கல்வியின் அடித்தளமாக்கினர். விசுவாசத்தில் அவர்கள் ஞானத்திற்காக ஜெபித்தார்கள். அவர்கள் தங்கள் ஜெபங்களில் வாழ்ந்தார்கள். கடவுள் தங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் தங்களை நிலைநிறுத்தி கொண்டனர். தங்கள் சக்திகளை பலவீனப்படுத்தும் எதையும் அவர்கள் தவிர்த்தனர். மேலும் அனைத்து கற்றல் வழிகளிலும் புத்திசாலிகளாக மாறுவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் மேம்படுத்தினார். அறிவுத்திறனை தருவதில் தவறாத வாழ்க்கை விதிகளை பின்பற்றினர். அவர்கள் ஒரே நேரத்திற்காக அறிவை பெற முயன்றனர். அவர்கள் கடவுளை மதிக்க வேண்டும். பொய்யான பரமத மதங்களுக்கு மத்தியில் உண்மையான மதத்தின் பிரதிநிதிகளாக நிற்க அவர்கள் அறிவின் தெளிவை கொண்டிருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்துவ குணத்தை முழுமையாக்க வேண்டும். மேலும் கடவுள் தாமே அவர்களின் ஆசிரியராக இருந்தார். தொடர்ந்து ஜெபித்து மனசாட்சியுடன் படித்து காணப்படாதவற்றுடன் தொடர்பில் இருந்து ஏனோக்கைப் போலவே அவர்கள் கடவுளுடன் நடந்தார்கள். எந்த ஒரு வேலையிலும் உண்மையான வெற்றி என்பது தற்செயல் அல்லது தற்செயல் அல்லது விதியின் விளைவாகும். அது கடவுளின் அருள் செயல்பாடாகும். நம்பிக்கை மற்றும் விவேகத்தின் வெகுமதி. நல்லொழுக்கம் மற்றும் விடாமுயற்சி சிறந்த மனக்குணங்களும் உயர்ந்த தார்மீக தொனியும் தற்செயலான விளைவாகும். கடவுள் வாய்ப்புகளை தருகிறார். வெற்றி அவற்றை பயன்படுத்துவதை பொறுத்தது.
அவரது கிருபை விருப்பத்திற்கும் செயல்பாட்டிற்கும் நம்மில் செயல்பட வழங்கப்படுகிறது. அவருடைய கிருபை விருப்பத்திற்கும் செயல்பாட்டிற்கும் நம்மில் செயல்பட வழங்கப்படுகிறது. ஆனால் ஒருபோதும் நம் முயற்சிக்கு மாற்றாக அல்ல. கர்த்தர் தானியேல் மற்றும் அவரது கூட்டாளிகளுடன் ஒத்துழைத்தது போல அவர் தமது சித்தத்தை செயல்பட பாடுபடும்போது அனைவருடனும் ஒத்துழைப்பார். மேலும் அவரது ஆவியின் அருளால் அவர் ஒவ்வொரு உண்மையான நோக்கத்தையும் ஒவ்வொரு உன்னதமான தீர்மானத்தையும் பலப்படுத்துவார். கீழ்ப்படிதலின் பாதையில் நடப்பவர்கள் பல தடைகளை சந்திப்பார்கள். வலுவான நுட்பமான தாக்கங்கள் அவர்களை உலகத்துடன் பிணைக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் தம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தோற்கடிக்க செயல்படும் ஒவ்வொரு நிறுவனத்தையும் பயனற்றதாக முடியும். அவரது பலத்தில் அவர்கள் ஒவ்வொரு சோதனையையும் வெல்லலாம், ஒவ்வொரு சிரமத்தையும் வெல்லலாம்.